நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஆதியை வந்து தீர்த்து கட்டுறதுக்காக அவங்க கல்யாணத்தில் கேக்கெல்லாம் வெட்டுவாங்களா, அதில் வந்து விஷத்தை கலந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா அவங்களுக்கு welcome பார்ட்டியெல்லாம் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து சரவணன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரவணன் அண்ணா, எனக்கு வந்து இந்த கல்யாணம் எப்படியாவது முடிஞ்சால் போதும் அண்ணா, எனக்கு என்னமோ இந்த கல்யாணத்தில் வந்து ஆதி உங்கள் வீட்டு சைடில் வந்து யாருக்குமே சம்மந்தம் இல்லைன்னு தான் தெரியுது. அதனால் எப்படியா அந்த கல்யாணம் மட்டும் முடிஞ்சால் போதும், எங்களை சுற்றி தான் 1008 பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, உங்களுக்கே தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஃப்ரீயாக விடு தங்கச்சி, அதெல்லாம் பார்த்துக்கலாம், கல்யாணம்னா பிரச்சனை வரத்தான் செய்யும். எல்லா வீட்லேயுமே வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிற பொண்ணு 1008 பிரச்சனை சந்திக்க தான் செய்யும். என்ன நீ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சந்திக்க, அதை எப்படி எதிர்கொள்கிறதுன்னு பாரு, அதை விட்டு ஏன் இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்குள்ள வந்து மேக்கப் பண்ணுற ஒரு ரெண்டு பொண்ணு வந்துடுறாங்க. வந்தவொடனே இவங்க தான் பொண்ணு, இவங்களுக்கு மேக்கப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சரவணன் சொல்கிறாங்க. அண்ணா என்னென்ன இது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அதுக்குள்ள ஆதி வந்து வராரு. பாரதி வேண்டான்னு சொல்லாதீங்க, போய் மேக்கப் போடுங்க, நமக்கு வந்து welcome பார்ட்டியெல்லாம் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன அது இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இதெல்லாம் தேவையா, பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே வந்து பார்ட்டி கொண்டாடுறது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்ட்டியா, அதுலலாம் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டான்ஸு எல்லாமே இருக்கும், சரக்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆதி நீங்கள் சரக்கு அடிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி கேட்காங்க. சரக்கு அடிப்பனாவா, இன்றைக்கி பாருங்கள் எப்படி அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சரவணன் வந்து சொல்கிறாரு, இல்லை சிஸ்டர் அவன் பொய் சொல்கிறான், சும்மா விளையாட்டுக்காக, அவன் ஒரு சுத்தமான டீ டோட்டலர், நம்மகிட்ட நம்ம சும்மா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. சரி நீங்கள் போய் கிளம்புங்க, நானும் போய் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே அது கிளம்ப போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்காங்க. ஆமாம் நீங்கள் கிளம்பும்போது உங்களுக்கு ஈக்குவலாக நானும் இருக்க வேணாமா, நானும் போய் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. அதுக்குள்ளே மேக்கப் ஆர்டிஸ்ட் சொல்கிறாங்க, போய் நீங்கள் வந்து மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபேஸெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா பக்கத்தில் யாரோ ஃபோனில் பேசுகிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்குது. அது வந்து ஸ்வேதாவோட பிளானு. நானும் பல முறை பிளான் போட்டேன், அந்த ஆதியை வந்து தீர்த்து கட்ட முடியல, இந்த வட்டம் கண்டிப்பாக தீர்த்து கட்டிடுவோம். அவங்க அம்மா சாரதா வந்து ஆசையாக வந்து கேக் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதில் வந்து விஷத்தை கலந்துட்டோம்னா கண்டிப்பாக அதை ஆதி வந்து சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக இறந்துருவார், அதுக்கடுத்து நம்மளோட திட்டம் வந்து நிறைவேறிடும் அப்படிங்கிற மாதிரி அங்கிட்டு ஒரு ஆள் பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன ஆதியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் பார்க்காங்க, யாருமே இல்லை. என்ன எங்களுக்குள்ளான பேசுனாங்க, வர்றதுக்குள்ளே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படியாவது ஆதிக்கிட்ட போய் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போகிறாங்க. அதனால அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்துட்டு பாரதி வாங்க, ஆதி வேறு திட்டுவார், உங்களை ரெடி பண்ண சொன்னாங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி உட்கார வச்சு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ அது ஆதிக்கிட்ட வேறு சொல்ல முடியல, இவங்க வேறு விட மாட்டேங்காங்களே, எனக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, ஆதியை வந்து நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா அறிவு, அதுக்கடுத்து ஸ்வேதா அவங்க அம்மாலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ணுற, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாங்க. அப்பா ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதாவது விஷத்தை கலக்க போகிறோன்னு சொல்கிறோம்ல, ஆனால் கலக்கலை, கண்டிப்பாக வந்து கேக்கு சாப்பிடும்போது வந்து நம்ம அத்தை வந்து ஆசையாக ரெடி பண்ணியிருக்காங்க, அதனால் வந்து ஆதியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து எதுக்குன்னு கேட்பாங்க நம்ம சாரதா. உடனே சொல்லிடுவாங்க இதில் விஷம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. நான் விறுவிறுன்னு போய் அதை சாப்பிட்டு காட்டுவேன், அதில் விஷம் இல்லை, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுறா அப்படின்னு சொன்னோடனே நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து நம்ம பாரதி வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர் பிளானாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் அப்படியே வந்து பவானி ஏகாம்பரத்திலே சொல்கிறாங்க, அத்தை இதுதான் பிளான், எப்படியாவது நீங்கள் வந்து பாரதியை மட்டும் வெளியில் அனுப்புறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சூப்பர் பண்ணிடுவோம், ஹெல்ப் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிவிட்டு அவங்க ஸ்வேதா போன பிறகு அவங்க ரெண்டு பேரும் வேறு பிளான் போடுறாங்க. எப்படியாவது வந்து கேக்கில் வந்து விஷத்தை கலந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் போடுற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம சாரதா வந்து கேக்கை ரெடி பண்ணி வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து நம்ம அறிவும் அவங்க ஒய்ஃபும் வராங்க. அக்கா என்னக்கா அவன் மகனுக்காக ஆசையாக கேக்கெல்லாம் ரெடி பண்ணிட்ட போல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது அறிவு, எனக்கு எந்த பக்கம் சாயிறதுன்னே தெரியலை. இங்கிட்டு பார்த்தோம்னா பிடிக்காத கல்யாணம், அந்த பக்கம் பார்த்தா என்னோடய மகனை விட்டு கொடுக்க முடியல, அதனால் எதுவுமே செய்ய முடியாமல் நான் தவிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அக்கா ஒரே சந்தோஷமாக இருக்க போலயே, சரி போ அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து அவங்க போன பிறகு விறுவிறுன்னு ஏகாம்பரமும் நம்ம பவானி வராங்க. வந்தவொடனே பவானி எதுக்கு இதில் விஷத்தை கலக்க போகிற, ஏன் தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நான் போடுற பிளானை கேளுங்க, கண்டிப்பாக அதில் விஷத்தை கலந்த பிறகு பாரதி வந்து ஆதியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவான். ஆதி எதுக்குன்னு கேட்டதுக்கு விஷம் கலந்துருக்குன்னு சொல்லுவான். ஸ்வேதா வந்து சாப்பிடுவாளா? சாப்பிட்ட உடனே அவன் மண்டையை போட்டுருவான். அவன் மண்டையை போட்ட உடனே கேக்கு ரெடி பண்ணது யார்? சாரதா தானே. சாரதாவை தூக்கி ஜெயிலில் வச்சுருவாங்க. ஜெயிலில் வச்ச பிறகு ஆதிக்கு வந்து கல்யாணம் நின்றும், கல்யாணம் நின்றும். அவங்க அம்மாவும் ஜெயிலில் இருக்கா. அவன் வந்து கிறுக்குன மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிருவான். கடைசியில் இந்த வீட்டில் நம்மளோட ராஜ்யம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னமோ நீ சொல்கிறத நடக்கும் நம்புறியா அப்படிங்கிற மாதிரி ஏகாம்பரம் கேட்குறாங்க. நடத்தி காட்டுவோம், கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல வந்து எல்லாருமே நம்ம பவானி வந்து அங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சிரஞ்சை வச்சு விஷத்தை வந்து தெளித்து விட்டுறாங்க. கேக்கில் தெளித்து விட்டு அவங்க போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து நைட்டு welcome பார்ட்டியில் வந்து அங்கனக்குள்ள ஆதி பாரதி எல்லாம் மேக்கப் போட்டு மாசா வர்ற மாதிரி காட்டுறாங்க. வழக்கம் போல் ஆதி வந்து ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு ஆள் தான் வழக்கம் போல் கேட்பாங்கல்ல, உங்கள் லவ் ஸ்டோரி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நம்ம ஆதி வந்து சொல்ல ஆரம்பிக்கார். இது வரைக்கும் என் வாழ்க்கையில் வந்து நான் நல்ல பணக்காரனாக தான் இருந்தேன், என் வாழ்க்கையில் எல்லாமே கிடச்சிச்சு. ஆனால் நான் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஏதோ ஒன்று என் வாழ்க்கையில் மிஸ் ஆகுது, ஏதோ ஒன்று குறைச்சல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே இருந்தேன். கடைசியில் அது வந்து ஃபீல் பண்ணது நம்ம பாரதி தான். இது ஒரு மேஜிக், எங்கள் காதல் ஒரு மேஜிக், அது சொன்னால் உங்களுக்கு புரியுமா என்னன்னு தெரியல. அதாவது பாரதியை நான் எப்படி பார்த்தேன், எப்படி லவ் பண்ணேன், எல்லாமே மேஜிக் மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே சந்தோஷமாக கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம ஆதியோட ஃபேமிலியில் எல்லாருமே வந்து கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு வந்து நம்ம இவர் இருக்கார்ல ரத்னம் வந்து நல்லா சந்தோஷமாக சிரித்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து எல்லாருமே அந்த லேடிஸ் எல்லாம் சேர்ந்து பாரதி கிட்ட ஆதியை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஆதி அளவு பேச தெரியாது, அவரோட அளவுக்கு லவ் பண்ணவும் தெரியாது. நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டை இழந்துட்டு நான் ரொம்ப ஒடுங்கி போயிருந்தேன், இனிமேல் உயிரோடு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஆதி வந்து தான் என் மேலேயும் என்னோடய தமிழ் மேலேயும் பயங்கரமாக பாசத்தை காட்டினார். அந்த பாசத்துக்கு வந்து நான் அடிமையாகிட்டேன், அதுலேருந்து என்னால் மீள முடியலை. அதுக்கடுத்து அவர் புரிய வச்சார், ஹஸ்பண்ட் இறந்தவொடனே அதான் வாழ்க்கைன்னு இருக்கக்கூடாது, அதுக்கடுத்தும் வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கெல்லாம் புரிய வச்சார். அதனால் நான் அவர் கூட சேர்ந்து இனிமேல் வந்து நான் அவர் கூட வாழ்கிறதுக்கு நான் முடிவெடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே கைத்தட்டி இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.